ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சீனு மாயா வந்து அந்த கலெக்டர்கிட்ட வந்து பேசிகிட்ருக்காங்க. சார், அப்போது நம் மாயா வந்து கண்டிப்பாக அமெரிக்கா போயே ஆகணுமா அப்படின்னதும், ஆமாம் சார், இல்லைன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னதும் மாயா சீனுவுக்கு என்ன பண்ணுறேன்னே புரியலை. அவங்க ரெண்டு பேரும் ஒரு திட்டம் போட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு போய் அவங்க வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் கீழே போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. ஏய் மாயா, என்ன பண்ணிட்டு இருக்கடி, எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட வீட்டுக்கே வந்து என்னோட பொருட்களை உடைச்சிட்டு இருப்ப, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, இரு இப்போவே உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னதும், ஏய் தைரியமான பொம்பளையா இருந்தா எங்க என்னை போலீஸில் பிடிச்சி கொடுறி பார்க்கலாம் அப்படின்னதும், அண்ணன் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுனேன் அப்படின்னதும் உடனே பசுபதியும் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ புவனேஸ்வரி, பசுபதி, மாயா, சீனு 4 பேருமே வந்து நேராக ஸ்டேஷனில் தான் இருக்காங்க. ஏமா என்னாச்சு அப்படின்னு போதும், என்னோட வீட்டுக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சி என் வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் உடைச்சிட்டா சார், இவளை வெளியிலே விட்டுறாதீங்க அப்படின்னு போது உடனே அந்த இடத்துல போட்டுடுறாங்க கேஸ். இங்கே பாருமா, நீ இப்போ அமெரிக்கா போகிற கட்டத்தில் இருக்க, ஸோ விசா வேற உனக்கு க்ளோஸ் ஆக போகுது. அது மட்டும் கிடையாது, இன்னும் இனிமேல் கொஞ்ச காலத்துக்கு இந்த கேஸ் முடியும் வரைக்கும் நீ வெளிநாடு போகவே முடியாது அப்படின்னதும் இது கேட்டு நம்ம புவனேஸ்வரி செம்மையாக அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா மாயா சீனுவும் ரொம்ப சந்தோஷமா சரி சார் அப்படின்னதும் உடனே மாயா வந்து என்ன புவனேஸ்வரி பார்க்குறேன், இங்கே பாரு, இந்த மாயா ஒரு வேலை பண்ணுறான்னா அதுக்கு பின்னாடி 1000 காரணம் இருக்கும், எப்படியோ நான் கட்டாயமாக போயே ஆகணும், அதனால தான் சின்னதாக சப்பையாக ஒரு ஐடியா போட்டோம், பாத்தியா நீ என்ன போக வைக்கணும்னு திட்டம் போட்ட, கடைசியில் உன்னாலேயே நான் போகாமல் நின்றுட்டேன், ரொம்ப நன்றி புவனேஸ்வரி அப்படின்னதும், ஏய் மாயா உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னது, அடைச்சிப்போ இப்படித்தான் வீரவசனம் பேசிட்டே இருப்பா அப்படின்னுட்டு மாயா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி செம்ம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. பாத்தியாமா, எப்படியோ புத்திசாலித்தனமா யோசிச்சு எப்படி நம்ம வாயாளி நம்மளாலேயே வெளிநாடு போக முடியாதபடி செய்ய வச்சுட்டா பாத்தியா அப்படின்னதும், ஆமான்னு நானும் அதை பற்றி கொஞ்சம் யோசிக்காம விட்டுட்டேன், அவ இப்படி யோசிப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு போதும், இங்கே பாருமா, அவ சின்ன பொண்ணா இருந்தாலும் அவ்வளோ லேசுப்பட்ட ஆள் கிடையாது, அவ கூட மோதும் போதோ நாமளும் அவளுக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக தான் யோசிக்கணும் அப்படின்னும் போதும், எங்கன்னு திடீர்னு வந்து திங்ஸ் எல்லாம் போட்டு உடைச்சா நமக்கு கோபம் தானே வரும், ஆனால் இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய காரணம் வச்சிருக்கான்னு யார் எதிர்பார்த்தா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியும் பசுபதியும் செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து லிங்கம் ஓடி வராங்க. லிங்கம் வந்து இங்கே பாருங்க, நல்லா வசமா எல்லாருமே கூண்டோட உள்ள போக போறோம் அப்படின்னதும் உடனே லிங்கம் வந்து நம்ம புவனேஸ்வரி டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்க, ஏற்கனவே நான் கடுப்பில் இருந்துட்டு இருக்கேன், நீங்க வேற இப்படி பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு போதும், ஐயோ இங்கே பாருங்க, இப்போ சீனோட கடைக்கு நாம அப்படி பண்ணோம் இல்லையா, இப்போ என் கையில் தழும்பு இருக்கு, அதை என்னோட ஆள ஒருத்தன் வந்து உங்க ஆள ஒருத்தன் வந்து காட்டி கொடுத்துட்டான். கடைசியில் நீங்களும் நானும் தான் இதுக்கு பின்னாடி இருக்கோம்னு தெரிஞ்சா அவ்வளோதாங்க, ரகுராமும் உங்களை சும்மா விட மாட்டான், நாம எல்லாரும் உள்ளே போக வேண்டியதுதான் அப்படின்னதும், இங்கே பாரு லிங்கம், என்ன ஆனாலும் சரி இதுக்கு பின்னாடி நாம தான் இருக்கோம்னு தெரியவே கூடாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. எங்க பார்த்தோம்னா சீனுவும் மாயாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அந்த இடத்துல சீனு வந்து இப்போதான் மனசுக்கு திருப்தியா இருக்கு மாயா, எங்க நீ என்னை விட்டு போயிடுவேணும் பயமா இருக்கு அப்படின்னு போதும். இங்கே பாரு சீனு, எல்லாம் இந்த கேஸ் முடியும் வரைக்கும் தான், அதுக்கப்புறமா நான் இங்கே இருக்கவே முடியாது சீனு, மறுபடியும் ரினியூ பண்ணி நான் அமெரிக்கா போயே ஆகணும் அப்படின்னு போதும் அந்த விசா வாரத்துக்கும் கொஞ்சம் காலம் இழுக்கும் இல்லை மாயா அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நான் இந்த நாட்டு சிட்டிசன் கிடையாது, ஒன்று நான் இந்த நாட்டோட சிட்டிசனாக இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் சீனு, நானே நினைச்சானே இங்கே இருக்க முடியாது அப்படின்னு போது, என்ன மாயா இதுக்கு பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சி இருக்கா, கவலைப்படாத சீனு, கண்டிப்பாக அதுக்கான ஏற்பாடுகளையும் நான் பார்க்குறேன் அப்படின்னு மாயா வந்து சீனு கூட பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரியை பயந்துட்டு இருக்காங்க, எங்க அவங்களோட ஆட்கள் வந்து நம்ம புவனேஸ்வரியை மாட்டி விட்டுருவாங்களோ அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவும் தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுல இன்னொருத்தனை பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து போலீஸ் கிட்ட பிடிச்சி கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துல போலீஸ் அடி அடின்னு அடிச்சு வெளுத்துட்டே இருக்காங்க. டேய் இப்போ ஆள் அடையாளம் காட்டணும் நீ அப்படின்னதும் உடனே மாயா வாராங்க. சார் எனக்கு கொஞ்சம் பேர் மேல சந்தேகம் இருக்கு, அவங்க போட்டோ வேணும்னா நான் அவன்கிட்ட காமிக்கிறேன், அவன் பார்த்து அடையாளம் சொல்லுவான்ல அப்படின்னதும் சரிம்மா காட்டுங்க அப்படின்னதும் உடனே நம்ம புவனேஸ்வரி போட்டோவையும் லிங்கத்தோட போட்டோவையும் காமிக்கிறாங்க. ஏமா இந்த அம்மா சொன்னதா சொல்லித்தான் இந்த ஆள் வந்து எங்களுக்கு பணம் கொடுத்தான் அப்படின்னு லிங்கம் ஃபோட்டோ வந்து காமிச்சிட்றாங்க. நம்ம மாயா வந்து பிடிச்சி கொடுத்தா அந்த ஆள். இதை கேட்ட மாயா வந்து செம்ம டென்ஷன் ஆகி, ஓஹோ இங்கே பாருங்க, இதை எங்கே வேணாலும் சொல்லுவீங்களா அப்படின்னதும், ஆமாம் நான் எங்கே வேணாலும் வந்து சொல்கிறேன், தயவு பண்ணி என்ன மட்டும் விட்டுருங்க அப்படின்னதும் உடனே நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வீட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜானகியை வந்து கூப்பிடுறாங்க. பெரியம்மா, சீனோட கடையை அப்படி பண்ணது யார் தெரியுமா, அந்த லிங்கம் தான் அப்படின்னதும் எல்லாருமே அதிர்ச்சி ஆகிறாங்க. மாயா என்னம்மா சொல்லிட்டு இருக்க, சீனோட கடையை அப்படி பண்ணது லிங்கமா அப்படின்னதும், ஆமா எல்லா ஆதாரத்திலும் தான் வந்திருக்கு, அப்படியே பண்ணா இல்லையா, அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கான், அவன் தான் எல்லா உண்மையையும் சொன்னான், எனக்கு அப்பவே அவர் மேல ஒரு சந்தேகம் இருந்துச்சு, பாத்தீங்களா பெரியப்பா எவ்வளோ விஷயம்லாம் அவருக்கு பண்ணியிருக்காரு, அப்படி இருந்தும் கூடவே இருந்து குழி பறிச்சிருக்கான் அப்படின்னு போதும் நம்ம சாரு வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. சாரு, உன் அப்பா என்ன பண்ணி வச்சிருக்காரு, என் புள்ள கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு கட்டின கடைக்கு இப்படி பண்ணியிருக்காரு, கூடவே இருந்து என்ன டபுள் கேம் ஆடுறாரா அப்படின்னதோ, ஐயோ அத்தை நானும் உங்க கூட தான் இருக்கேன், இப்போ மாயா சொல்லி தான் எனக்கே தெரியுது, சத்தியமா சொல்றேன் எனக்கு ஒன்றும் தெரியாதுட்ட, அப்பா அப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குட்ட, நீங்க கொஞ்சம் அவசரப்படாம அப்பா கிட்ட என்னதுன்னு கேளுங்க அப்படின்னு போதும், இங்க பாரு என்ன ஆனாலும் சரி உங்க அப்பாவை என்னால இந்த விஷயத்துல மன்னிக்க முடியாது அப்படின்னு பத்மா செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா லிங்கம் அப்படின்னு பார்த்து வராங்க. உடனே சிவா வந்து லிங்கத்தோட சட்டையை பிடிக்கிறாங்க. ஏய் இங்க பாரு, வயசுல பெரியவனு கூட பார்க்காம சட்டையை பிடிக்கிற, இங்க பாரு மரியாதை அப்படின்னது. டேய் உனக்கெல்லாம் என்னடா மரியாதை, எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க வீட்டு பையன் கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டின கடையை இப்படி பண்ண பார்த்துருப்பா, உன்ன மாதிரி அவன் ஒன்றும் தண்டம் இல்லை அப்படின்னதும் உடனே லிங்கம் அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கே அப்படின்னு. தம்பி இங்க பாருங்க, தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க. ஆமா இதெல்லாம் யார் சொன்னா? டேய் நீ சொன்னவன் தாண்டா சொன்னா. ஏண்டா எவ்வளோ தைரியம் இருந்தா பண்ணல வர நாடகம் போடுவேன். அண்ணே இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுங்க, இப்போ போலீஸ்லயே பிடிச்சி கொடுக்கணும், இல்லைன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு போது இங்க பாருங்க எதுக்காக அப்படி பண்ணீங்க அப்படின்னு போது உடனே சீனு வந்து இங்க பாருங்க மாமா, நான் யாரை மன்னிச்சாலும் என் கடை விஷயத்துல தலையிட்டவங்களை மன்னிக்கவே மாட்டேன். மாயா என்ன அமைதியா இருந்துட்டு இருக்க, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னதும் சீனு கவலைப்படாது, எப்போவே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், போலீஸ் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னதும் இங்க பாருங்க ரகுராம் நீங்களாச்சும் சொல்லுங்க, நான் ஃபர்ஸ்ட் சொல்ல வார்த்தை கேளுங்க அப்படின்னும் போது இது சீனு சம்மந்தப்பட்ட விஷயம், அவ என்ன முடிவெடுக்கானோ அதுக்கு நான் கட்டுப்படுவேன், நீங்க பண்ணது ரொம்ப தப்பு, அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருந்தாலும் சரி நீங்க பண்ணது தப்பு தான், அதுக்கான தண்டனையை நீங்க அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல சாருவும் வந்து என்ன பண்றேன்னு புரியாம அப்பா ஏப்பா பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே போலீஸ் அந்த இடத்துக்கு வந்து லிங்கத்தை வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. ஐயோ சார் கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க சார், முதல்ல இங்க பாருங்க எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு லிங்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ நீ ஃபர்ஸ்ட் ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு போலீஸ் வந்து லிங்கத்தை கைது பண்ணிட்டு போறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.